Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்த ஒரு மூலிகையான மரிக்கொழுந்து பற்றி பார்க்கலாங்க. மரிக்கொழுந்து நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஃபஸ்ட் டைம் நான் உங்களுக்கு வீடியோ போடும்போது அதில் இருந்த மரிக்கொழுந்து நாட்டு வெரைட்டியில் ஹைப்ரிடு. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டு வெரைட்டி மரிக்கொழுந்து. இது பாருங்கள், கலரே வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இது வந்து நம்ம ரொம்ப வருஷத்துக்கு முன்னே பார்த்த மாதிரியான டைப்பு. இப்போ இருக்கிறது வெறும் புல்லு மாதிரி வெரைட்டியாக இருக்கும், நல்லா படர்ந்து வளரக்கூடியது. இது வந்து ரொம்ப பெருசாக வளராது, அந்த மாதிரி நாட்டு வெரைட்டி. இது நல்ல வாசனையாக இருக்கும். அந்த காற்று பட்டு அந்த வாசனை வரும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வருது. நிறைய பேருக்கு மரிக்கொழுந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, மரிக்கொழுந்து எனக்கு வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்மளால் முடியலை. இப்போ நம்மக்கிட்ட இந்த மரிக்கொழுந்து வந்திருக்குது. விரும்புகிறவங்க நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த மரிக்கொழுந்து நிறைய மருத்துவத்துக்கு பயன்படுது. அதுவும் சாமி வழிபாட்டுக்கு மரிக்கொழுந்து வந்து ரொம்ப விசேஷம். நிறைய பேர் வந்து மரிக்கொழுந்து வச்சு மாலை கட்டி போட்டு சாமி கும்பிடுவாங்க. அதோட பார்த்தீங்கன்னா தலையிலையும் வச்சுக்கலாம். இந்த மரிக்கொழுந்து வந்து நல்ல வாசனையாக இருக்கும். பூவோட கட்டி அந்த காலங்களெல்லாம் தலையில் வச்சுருப்பாங்க. இப்போ பெரும்பாலும் கிடைக்கிறதில்ல. இது பூ வாடி போனாலும் இந்த மறிக்கொழுந்தினுடைய வாசனை வந்து தலைப்பூரா இருக்கும். அதோட இந்த மறிக்கொழுந்துலேருந்து எண்ணெய் தயார் பண்ணுறாங்க. அந்த எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம தலைக்கு பூ வைக்கிறதோட நோக்கமே பார்த்திங்கன்னா நல்ல உங்களுக்கு அந்த வாசம் வந்து உற்சாகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து பூ வைக்கிறோம். அதோட இந்த மாதிரி மறிக்கொழுந்து மாதிரியான மூலிகைகள் வைக்கும்போது இன்னுமே நமக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். மன அழுத்தம் இந்த வாசனையினால போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மறிக்கொழுந்து வளர்க்குறதும் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ஈஸியான விஷயம்தான். கிட்டத்தட்ட நான் வாங்கினது 2 வருஷமாக என்கிட்ட மறிக்கொழுந்து இருக்குது. அது வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. நாட்டு வெரைட்டி நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன். பொதுவாக ஹைப்ரிட் வெரைட்டி விட நாட்டு வெரைட்டி வந்து நமக்கு கொஞ்சம் நல்லாவே வறட்சியை தாங்கி வளரும். நம்ம அப்பப்போ வேணும்னா இதுலேருந்து அப்படியே கட்டிங்ஸ் அந்த மேலே இருக்க இலைகள் எல்லாம் பிச்சு நம்ம சாமி உபயோகத்துக்கு, நம்ம தலைக்கு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வளர்ப்பு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம மண்கலவை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி மண்கலவை போட்டிங்கன்னா போதும். ரொம்ப பெரிய பாட்டோ பேக்கோ தேவையில்லை. ஒரு அடி 1.5 அடிக்குள்ளே இருந்ததுன்னா போதும். நீங்கள் அதில் வச்சிங்கனாவே நல்லா மறிக்கொழுந்து வரும். பெருசாக பூச்சி தாக்குதல் எதுவுமே வராது. இந்த மாதிரி மூலிகை இனங்களுக்கு பூச்சி தாக்குதல் எதுவுமே வராது. இந்த மூலிகையை வந்து நீங்கள் பறித்து யூஸ் பண்ணிட்டு கூட சாமிக்கு வச்சுட்டு அல்லது தலைக்கு வச்சுட்டு கூட அதை திரும்பவும் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி, அந்த வாசனையாக தண்ணி வந்து நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிட்டு வந்தீங்கன்னா அதுவுமே பூச்சிகளை விரட்டக்கூடிய ஒரு மருந்தாக செயல்படும். இந்த மறிக்கொழுந்துக்கு அந்த பவர் இருக்குது. இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இன்னைய கேள்விக்கு நம்ம வருவோம். மறிக்கொழுந்தில் என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
வாட்ஸ்அப் பண்ணாதீங்க, ஃபோன் பண்ணாதீங்க, கமெண்ட் பாக்ஸில் மட்டும் ஆன்சரை போடுங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.